வணக்கம் திரு சி என் ராமமூர்த்தி சார்.
வணக்கங்க.
அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி என்ற ஒரு கட்சியை வந்து நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடு நீங்க வந்து ஒரு பிளவுபட்டு தான் நீங்க வந்து இந்த கட்சியை துவங்குனீங்க. தற்போது காலையில ஒரு அண்மை செய்தியா வந்து வந்திருக்கிறத பார்க்கிறோம்.
ம்.
டாக்டர் ராமதாஸ் பாமகவோட நிறுவனர் நிறுவனர் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. இனி தலைவராக நானே வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறேன்.
ம்.
தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து செயல் தலைவராக வந்து இனி தொடர்வார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிய சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையையும் தற்போது தமிழக அரசியல் சூழ்நிலையில ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது சம்பந்தமான உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
அதாவதுங்க, அன்புமணி வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்கும்போது ஆப்சென்ட் ஆனவர், தின் அட்டண்டன்ஸ் இந்தியாவிலேயே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவர் வந்து செயல்படாம தான் இருக்கிறாரு. செயல்படாத ஒருவரை வந்து செயல் தலைவராக ஆகிற வித்திச்சித்திரம் இங்கே தான் நடக்குது.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
இப்போ அவர் வந்து அவருக்கு என்ன, இன்னைக்கு அமித்ஷா இங்க வராரு, சென்னைக்கு வராரு.
ம்.
அமித்ஷா சென்னைக்கு வர்றதுனால அவரு போய் தனியே இச்சையா தன்னிச்சையா போய் சந்திச்சு அவர்கிட்ட ஏதாவது பேசிடுவாரு, ஏதாவது ஒப்பந்தம் ஒப்பந்தம் செஞ்சிட போறாங்கன்றதுனால அவரை வந்து நீக்கி விட்டாரு. இப்போ ராமதாஸ் இது ஏற்கனவே அங்க வந்து இவர் தலைவர் எடுத்துக்கும் பொழுது அங்கேயே இன்னும் ஒரு தலைவர் இருக்கிறாரு, கௌரவ தலைவர் ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அப்புறம் வந்து இன்னொரு தலைவர் வந்து இப்போ வந்து செயல் தலைவர். இந்த மாதிரி அந்த கட்சி வந்து காணாம போயிட்டு இருக்கு. இப்போ ஏன்னா அந்த கட்சியில வந்து நீயா நானான்ற போட்டி வந்து நிலவுது. ராமதாஸ் ஏற்கனவே நிறைய சத்தியம்லாம் பண்ணாரு, என் வாரிசு வராதுன்னாரு. ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும், சுவிஸ் வங்கியில இந்த பணத்தை போட்டாலும், ஜனாதிபதி பதவி கொடுத்தாலும், பிரதம மந்திரி பதவி கொடுத்தாலும் இந்த ராமதாஸ் கால் தூசா மதிப்பான தவிர இந்த கட்சியை வந்து நான் வந்து வளர்த்து எடுப்பேன் அதெல்லாம் சொன்னாரு, போனாரு. ஆனா ஒரு சத்தியத்தையும் கடைபிடிக்கல. கடைசியா ஒரு சத்தியம் சொன்னாரு, என் வாரிசு வராதுன்னாரு. இப்ப வாரிசும் கொண்டு வந்தாரு, இப்ப அதையும் நீ இந்த மாதிரி பண்றாரு. ஸோ அவர் வந்து ஒரு நிலையான ஒரு இதுல இல்லை அவரு. ஸோ அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஏற்கனவே வந்து அன்புமணி ஜெயிலுக்கு போகாம தன்னை காத்துக்கணுன்றதுனால bjp யோட என்டிஏவோட கூட்டணிக்கு போறாரு. அவர் மேல ஏற்கனவே வந்து வழக்குகள் இருக்குது. வழக்குகள்னா வந்து மருத்துவக் கல்லூரிக்கு உரிமம் வழங்கிய வழக்கு இருக்குது. அது இல்லாம இவருடைய ஆளுமையின் கீழ் வந்து இவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது கேதன் தேசாய் அவரு செயலாளர் இருந்தார் இல்லைங்களா எய்ம்ஸ்ல, அவரு வீட்டில் வந்து ரைடு விடும்போது ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் கேஷ் எடுத்தாங்க, ஏழு டன் கோல்டு எடுத்தாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி வழக்குகள்லாம் அங்கே இருக்குது. ஸோ இந்த வழக்குகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் வந்து bjp போய் தான் ஆகணும். ராமதாஸ் வந்து bjp யோட கூட்டணி வானா அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்கிறாரு. அதை முறியடிக்கிறதுக்காக நான் அங்கே தான் போவேன், இன்னைக்கு வந்தால் அவர் கூட சந்திச்சு ஏதாவது செஞ்சிட போறாருன்னு சொல்றதுனால ஒரு இது மாதிரி அவரை நீக்கி விட்டாங்க. ஸோ நீக்கி விட்டாங்கன்னா இது ஏற்கனவே இந்த புகைச்சல் வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து கும்பகோணத்தில் வந்து ஒரு வன்னியர் மாநாடு நடத்துகிறாங்க, மண்டல மாநாடு மாதிரி, எல்லா சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடுன்னு சொல்லி. அந்த மாநாட்டில் இவரை கூப்பிடவே இல்லை, இருந்தாலும் இவர் போய் கலந்துக்கிட்டு அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்தார் அன்புமணி. அதற்கு அடுத்து அதே மாதிரி சேலத்துலேயும் ஒரு இதெல்லாம் பண்ணாங்க நிகழ்வுகள். அந்த நிகழ்வுகள்லையும் அன்புமணியை கூப்பிடல, பேர் போடல, அதுலேயும் போய் கலந்துக்கிட்டு அன்புமணி அவர் கூட பிரச்சனை பண்ணாரு. ரெண்டாவது எல்லாத்துக்கும் மேல என்னன்னா, இவர் அவரும் பக்கத்து பக்கத்து ரூம்ல தான் இருந்தாங்க. இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டார் ராமதாஸ், அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அப்போ கூட பக்கத்துல இருக்க அவங்க பையனுக்கு சொல்லணும்னு கேட்கும்போது அதெல்லாம் சொல்ல வேணாம், என்ன எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னை முதல்ல கொண்டு போ, சொல்லவே வேணாம் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போனார். அப்பவும் சண்டை தான். சரி, தொடர்ந்து சண்டை. இப்போ ரீசெண்டாக அவங்க வீட்டில் எல்லாரும் வந்து கூடி
இப்போ இந்த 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 மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சிக்கு மிக முக்கியமான காரணமா நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அவர் வந்து தலைவர் பதவி பதவியை வந்து வகிச்சுட்டு வர்றாரு.
இல்லை, அதுதான் இப்போ வந்து ஒரு மூணு மூணு நாளுக்கு முன்னாடி
அந்த தலைவர் பதவியை வகித்து வந்த பிறகும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு எமர்ஜ் ஆகல, ஒரு ஒரு மறுமலர்ச்சி பெற்றது போல் தெரியல. அதனால வந்து மீண்டும் தன்னுடைய அந்த தலைவர் பதவியை வந்து அவர் எடுத்துக்கொண்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை இல்லை கழுதை தேஞ்சி கட்டெரும்பாச்சுங்க.
ம்.
கட்சி இல்லாத கட்சி, கட்சி வந்து காணாம போயிட்டு இருக்கு.
ம்.
நான் சொல்றேன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக நிலை எட்டி விட்டது.
ம்.
ராமதாஸ் இருக்கின்ற வரை இந்த கட்சி இருக்கும், அதுக்கு பிறகு அன்புமணி தான் அந்த கட்சியை காலி பண்ணிடுவார் அப்படின்லாம் நினைச்சாங்க. ஆனால் அதுக்கு வேலை இல்லாமல் ராமதாஸே அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஸ்டெப் எடுத்து அதெல்லாம் பண்றாரு, பையனை நீக்கிறாரு போறாருன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு நல்ல ஒரு இது இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
ம். ம்.
இது மாதிரி தகராறு போய்கிட்டே இருக்குது. இவர் வந்து சொல்றது அவர் கேட்கறதில்ல, அவர் சொல்றது இவர் கேட்கறதில்ல.
ம்.
எப்ப முகுந்தன் என்ற அவருடைய பேரை இருக்காங்க இல்லையா, இவனுடைய காந்திமதியினுடைய மூணாவது பையன், அவனுக்கு வந்து இளைஞர் அணி கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்னு முட்டுக்கட்டை போட்டாரு.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி வந்து அன்புமணியுடைய ஒய்ஃப் வந்து தருமபுரியில் நிற்கும் போது அது வேண்டான்னு சொல்லி யார்கிட்ட சொன்னாரு, இதே வந்து அன்புமணி கிட்ட சொல்லி நிக்க வைக்க வேணாம் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
ஆனா அதை மீறி நிக்க, இது மாதிரி ஒன்று ஒன்று முரண்பாடுகள் வந்து அதிகமாகி இப்ப பிரச்சனை வந்து பெரிதா போயிடுது. இப்ப வந்து
இப்போ இதுவரைக்கும் வந்து டாக்டர் அன்புமணி அவர்களுக்கும் சரி, அவருடைய தகப்பனார் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் சரி, பல கருத்து வேறுபாடுகள் வந்து வெளிப்படையாகவே நமக்கு வந்து தெரிய வந்திருந்தாலும் கூட, ஆனால் அடுத்த கட்ட நிர்வாகிகள், காரியகர்த்தாக்கள், தலை தலைவர் அவர்களுக்கோ அல்லது நிறுவன தலைவர் அவர்களுக்கோ வந்து கலக குரல் எழுப்பது போல, போர்க்கொடி தூக்குவது தூக்குவது போல நமக்கு வந்து தெரியல.
ம் ம் ம்
ஆனா இப்போ அண்மை செய்தியா வரக்கூடிய செய்திகள் என்ன பார்த்தோம் அப்படின்னா, டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து அணி சேர்றாங்க.
ம் ம்
அன்புமணிக்கு ஆதரவாக பல கோஷங்கள் வந்து எழுப்பப்படுவதாகவும், மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா அவர்கள் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய எடுத்த முடிவு தவறு என்றும் வந்து முதன்முறையாக அடுத்த கட்ட ஒரு நிர்வாகி வந்து கண்டனம் தெரிவித்து விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கிறோம்.
ம் ம்
இது அப்பட்டமான இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, இப்ப திலகபாமா அண்ணா பையனே போகணும் ஒரு வாரம் கட்டி போக சொல்றாரு இல்லைங்களா?
ம்.
ஆ இது மகனுக்கான கட்சி இல்லைன்னு வர அப்புறம் மகனை வச்சிருப்பாரு.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கூட்டணிக்கு போவாங்க. அப்புறம் ஊர் ஊர் அப்பனும் புள்ளையும் போயிட்டு என்ன பண்ணாங்க, நாங்கள் பெரிய தவறு செய்து விட்டோம், மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம், பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம், இதுக்கப்புறம் அந்த தவறை செய்ய மாட்டேன்னு சொல்லுவாரு.
ம்.
இது அவங்களுக்கு வந்து இயற்கையா எப்பயுமே அது மாதிரி சொல்லிட்டு ஏமாத்துறது தானே. இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னா, இது முழுக்க முழுக்க வந்து திலகவதி போனா அப்புறம் அடுத்தது வந்து இவங்களுக்கு சுசீலாவை கொண்டு வந்து பொருளாளராக போட்டு போறாரு.
ம்.
அதுல என்ன இருக்குது, இன்னும் அவருக்கு வந்து ரொம்ப கிளியரா போச்சு, யாரும் அனுப்புறதுக்கு வசதியா போச்சு இல்லை.
ம். ஓ.
அவர் ராமதாஸ் எதிர்த்தா அவர் தான் சொல்றாரு, என்னை எதிர்த்து யாரும் இங்க இருக்க முடியாது, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். இப்போ அப்பட்டமான ஒரு பிளவை ஒரு சந்திக்குது.
சொல்லி
குறிப்பாக இப்போ அடுத்த கட்ட நிர்வாகிகள் கூட தலைவராக ஏற்றுக்கொண்ட டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களே கூட வந்து இப்ப எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து அடுத்த கட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிளவை நோக்கி சந்திக்கும்னு நீங்க வந்து நினைக்கிறீங்களா?
ம் கட்சி வந்து க கட்சி தேஞ்சு கட்டெரும்பாயிடுதுங்க. இது அப்புறம் என்ன பிளவு இருக்குது?
ம்.
இருக்கிறதே சும்மா ஊருக்கு ஏஜென்ட்டுங்க மாதிரி அங்கங்கே எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி கொஞ்சம் பேர் இருந்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதை தவிர்த்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்களாலெல்லாம் எதுவும் செய்ய முடியாது.
ம்.
மக்கள் எல்லாம் வெறுத்து போயிட்டாங்க. இளைஞர்கள்லாம் உண்மை தெரிஞ்சு போயிடுச்சு. நான் இப்போ கூட சொல்றேன், இந்த இளைஞர்கள் வந்து இப்பயாவது உண்மைத்தன்மை தெரிஞ்சு என்ன பண்ணணும், எங்க இருக்கணுன்றதை பார்க்கணும்.
ம்.
இவர் ஏதாவது வந்து சொன்னார், எத்தனையோ போராட்டங்கள் அறிவிச்சாங்க பாரு, இப்ப கிடுகிடு போராட்டம், நான் சொல்லலாம் நடக்குதே வேற, பத்து புள்ளி அஞ்சு கொண்டு வரதுல வேற, நான் தான் வந்து முஸ்லீம்களுக்கு ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தேன், நான் தான் அருந்ததிகள் வாங்கி கொடுத்தேன், இதே மாதிரி சொல்லிக்கிட்டு அப்புறம் ஏதாவது அறிக்கை வர்றது, எதை பத்தி வருது?
ம்.
இந்த ஒரு அரசு நிர்வாகத்துல வந்து ஒரு முடிவு எடுக்கும்போது அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பத்திரிகை கசியம் இல்லை, அதை ஒரு அறிக்கையா விட்டு விட்டு அறிக்கையை அக்கப்போர் பண்ணிட்டு இருந்தாரே தவிர இந்த சமுதாயத்துக்கும் மற்றதுக்கும் நேர்மையான முறையில நியாயமா ஏதோ செஞ்சாரா? இல்லை. நான் செஞ்ச சத்தியங்கள்லாம் மீறினா கடைசியா கூட என்ன சொன்னாரு, என்னை வந்து முச்சந்தில நிக்க வச்சு அடிங்கன்னாரு சாட்டையால.
ம்.
ஸோ இதெல்லாம் சொல்லுவார், சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. அது மாதிரி இது ஒரு கதை. இது இந்த கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்புமணிக்கு வந்து ரிப்ட் ரிப்ட் தான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிடிக்கல. இப்ப சொத்துனா பங்கு பிரிச்சு கொடுத்துடலாங்க, கட்சி எத்தனை பேருக்குங்க பங்கு பிரிச்சு கொடுக்குறது?
ம். ம்.
இப்ப அதுதான் பங் கட்சியை வந்து யார் யார் பங்கிட்டுக் கொள்வது என்ற பிரச்சனை. இப்ப கட்சி பங்கீடு பிரச்சனை தான் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே
இப்போ அவர் என்ன சொல்றாரு அன்புமணி, நான் வந்து சுவர் இருந்தா தானே சித்திரம் எழுத முடியும், என்னை கொண்டு போய் ஜெயிலில் போட்டா நான் என்ன பண்றது, ஏன்னா எனக்கு இந்த வழக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியாதா?
ஓகே ஓகே நிச்சயமா.
அதை தெளிவா சொல்றாரு.
Okay
ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் யார் கேதன் தேசாய் வீட்டில் எடுத்தாங்க, ஏழு டன் கோல்டு எடுத்தாங்க, அந்த வழக்கு இருக்குது. இவர் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு உரிமை வழங்கினதுல வழக்கு இருக்குது.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து இவர் பேர்ல நிறைய இருக்குது இல்லை பிரச்சனை. இன்னும் பாட்டியாலா கோர்ட்டு படிக்கட்டு ஏறி இறங்கி தானே இருக்கிறார் அன்புமணி.
okay ம்
அன்புமணி வந்து அங்கே போனால் என்டிஏ போயிட்டு பிரைம் மினிஸ்டர் கிட்ட ஏதாவது ஒன்று பார்த்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னா உங்க மேலே இருக்கிற வழக்கு முடிச்சுட்டு வான்றாங்க. யாரும் சேர்க்கறது இல்லை bjp யில்.
ஓகே
இங்கே வந்து கேட்டால் அவங்க அப்பா வந்து அதெல்லாம் நம்ம போக முடியாது. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, இந்த கட்சியிலேருந்து பாமகவிலேருந்து நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனால் போகக்கூடாத ஒரே கட்சி வந்து எது? bjp. bjp வந்து ஒன் வே டிராஃபிக் மாதிரி போனவங்களாம் வரமாட்டாங்க. அதுக்கு அவர் உதாரணமாக என்ன சொல்ல, இதுவரை இந்தியாவில் bjp யோட கூட்டணி வைச்ச எந்த கட்சியாவது அங்கே இருந்திருக்கா? அந்த கட்சி காலி பண்ணி கபலீகரம் பண்ணுறது தானே bjp யினுடைய வேலை. நம்ம கூட்டணி போனால் நம்ம கட்சியும் காணாமல் போயிடும், அதனால போகக்கூடாது.
ஓகே
ஆனால் இவர் வந்து இந்த பிரச்சனைக்காக இவர் இப்படி பண்றார்.
ஓகே நிச்சயமா திரு ராமமூர்த்தி சார், இன்றைய தினம் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய அந்த பிரஸ் மீட் சம்பந்தமாக எங்களுடைய ETamil News க்கு உங்களுடைய இணைப்பை இணை இணைத்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.